ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வம் துணை. உலகெங்கும் வாழக்கூடிய ஜோதிடர் யுக சேனல் அன்பர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 20ஆம் தேதி வியாழக்கிழமை டிசம்பர் 5 2024 பஞ்சாங்கத்தின்படி 12:49 இரவு வரை சதுர்த்தி, பின்னர் பஞ்சமி. நட்சத்திரம் உத்ராடம் 5:26 மாலை வரை, பிறகு திருவோணம். யோகம் விருத்தி 12:27 இரவு வரை, அதன் பின் துருவம். கரணம் பத்திரை 12:49 இரவு வரை, பிறகு பவம் 12:31 காலை வரை, பிறகு பாலவம். சூலம் தெற்கு, பரிகாரம் தையல், மேல் நோக்கு நாள் வளர்ப்பிறை. இன்றைக்கு நல்ல நேரம் அப்படின்னு சொல்லும் போது 10:45லேருந்து 11:45 வரை கௌரி நல்ல நேரம், 12:15லேருந்து 1:15 மணி வரை, மாலை 6:30 மணிலேருந்து 7:30 மணி வரை, ராகு காலம் 1:30 மணிலேருந்து 3 மணி வரை, குளிகை 9 மணிலேருந்து 10:30 மணி வரை, யமகண்டம் 6 மணிலேருந்து 7:30 மணி வரை, சந்திராஷ்டம நட்சத்திரம் மிருகசீரிஷம் திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு சுபமுகூர்த்த தினம், சுப நிகழ்ச்சிகளை நடத்தலாம். சதுர்த்தி விரதம், திருவோண விரதம். திருப்பரங்குன்றம் ஸ்ரீ ஆண்டவர் உச்சவரம்பம் சிம்மாசனத்தில் பவனி. வர சதுர்த்தி இன்னைக்கு செடி கொடிகளை வைக்கக்கூடிய நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு பெரு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு சூரிய உதயம் 6:16க்கு, கரணம் 3 மணிலேருந்து 4:30 மணி வரை. இன்னைக்கு கிரக நிலவரங்கள் அப்படின்னு சொல்லும் போது ரிஷபத்துல குரு, கடகத்துல செவ்வாய், கன்னியில கேது, விருட்சகத்துல சூரியன் புதன், மகரத்துல சுக்கிரன், கும்பத்துல சனி, மீனத்துல ராகு. இன்றைக்கான நாள் வந்து சதுர்த்தி விரதம். இன்னைக்கு அபிஷேக பொருளை ஒரு 5 அபிஷேக பொருளை, 7 அபிஷேகம், 9 அபிஷேக பொருளை கொடுங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன மாதிரின அபிஷேக பொருளை கொடுத்தா ரொம்ப சேமமா வாழ்வீங்க அப்படிங்கிறத பத்தின இந்த பதிவை நீங்க ஃபுல்லா பாருங்க. அதே மாதிரி இன்னைக்கு திருவோண விரதம், அதை பத்தின விஷயங்கள் எல்லாமே இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். திருப்பரங்குன்றம் ஸ்ரீ ஆண்டவர் உச்சவரம்பம் சிம்மாசனத்துல பவனி, வர சதுர்த்தி அப்படிங்கிறதுனால இது எல்லாமே இன்னைக்கு ரொம்ப நல்ல நாள். திருவோண விரதத்தை பத்தி நம்ம ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லணும்னா நிறைய பதிவுகள் இருக்கு. அதை நான் உங்க ஆன்மீக தகவல்ல ஒரு நாள் சொல்றேன். சதுர்த்தி விரதம் அப்படின்னு சொல்லும் போது என்ன பண்ணணும், அதே மாதிரி வியாழக்கிழமை, பொதுவாகவே வியாழக்கிழமை திருமணம் ஆகாம இருக்கிறவங்க கண்டிப்பா இதை பாருங்க. திருமணம் ஆகாம குழந்தை பேர் இல்லாதவங்க, பொருளாதாரத்துல நெருக்கடி மேம், சம்பாதிக்கவே முடியல மேம், ஒரு பக்கம் ஒரு புலம்பல். இல்ல எனக்கு சம்பாரிச்சும் பணம் நிக்கலையேன்னு ஒருத்தர் புலம்பல். இல்லைங்க நான் தேவைக்கேற்ப ஒரு பணமே வர மாட்டேங்குது அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் ஒரு புலம்பல். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இது எல்லாத்தையும் தாண்டி சம்பாதிக்கிறத வந்து நம்ம இன்னும் நிறைய சம்பாதிக்க முடியலையே, ஒரு வீடு கட்ட முடியலையே, ஒரு வண்டி வாங்க முடியலையே அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு நிறைய பிரச்சனை இருக்கு பொருளாதார வகையில. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டிசைன் டிசைனா ப்ராப்ளம்ஸ் இருக்கு. ஓகே, அவனா என்ன பண்ணலாம், இந்த நாள்ல வியாழக்கிழமையில என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு அப்படிங்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா முழு சுபகிரகம். அவர் வந்து கொடுக்கறதும் அவர் தான், சரிங்களா? பொருளாதாரத்தை கொடுக்குற ஒருத்தரை சம்பாதிக்க வைக்கிறதே குரு தான் இருக்கணும். குரு ஆட்சியில இருந்தாலும் குரு நல்ல உச்சத்துல இருந்தாலும் நல்லா சம்பாதிக்கக்கூடிய, தன்னை தானே சம்பாதிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா தானே சம்பாதிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நல்ல பலன் அவங்களுக்கு அதிகமா இருக்கும். குரு நல்லா இருந்துச்சுன்னா ஒருத்தவங்களுக்கு பொருளாதாரமும் சூப்பரா இருக்கும், ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸும் நல்லா இருக்கும். குரு நல்லா இருந்ததுன்னா புத்திர பாக்கியம் கிடைக்கும். குரு நல்லா இருந்தது திருமண யோகம் தன்னை போல. குரு பார்க்க கோடி நன்மை. அதுல ஒரு நன்மை இருந்தாலே போதும், கோடி நன்மை நம்மளுக்கு கொடுக்க போறாரு. அப்ப குரு எனக்கு ஆட்சியும் இல்லைங்க, உச்சமும் இல்லைங்க, எனக்கு குரு சரியாவே பண்ண மாட்டேங்கிறார்னா வியாழக்கிழமை வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு போயிட்டு மஞ்சள் நிற ஆடையை தானமா கொடுங்க. தட்சிணாமூர்த்திக்கு அதை உடுத்து போது விசேஷம் பலனா இருக்கு. அதே மாதிரி நெய் தீபம் ஏற்றி வழிபட வழிபட உங்களுக்கு நன்மைகள் அதிக அளவுல ஏற்படும். அதே மாதிரி உங்களுக்கு நெய் தீபம் மட்டும் கிடையாது, இன்னும் அதை தாண்டி என்ன பண்ணணும் அப்படின்னா கொண்டக்கடலை மாலையை போட்டு கொண்டக்கடலை வர பக்தர்களுக்கு வேக வச்சு அந்த கொண்டக்கடலையை நீங்க விநியோகிக்கணும். இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா பொருளாதாரம் எவ்வளோ எவ்வளோ லோ ஸ்டேட்டஸ்ல இருந்தீங்கன்னா கூட மிகப்பெரிய உச்சாணியில கண்டிப்பா வந்துருவீங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது கண்டிப்பா இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிற அந்த விரதத்துக்கு இருக்கு. காலையில எந்திரிச்சோடனே குளிச்சு முடிச்சுட்டு கண்டிப்பா இந்த மாதிரி விரதங்கள் நீங்க இருக்கும் போது நல்ல பலன்களே உங்களுக்கு கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுத்துருவார் பகவான். குரு தட்சிணாமூர்த்தியை வழிபட வழிபட வாழ்க்கையில மிகப்பெரிய பொருளாதாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். வீடு கட்டுவீங்க, சுப நிகழ்ச்சிகளை நடத்துவீங்க, சுப காரியங்களை நடப்பீங்க, கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க, சந்தோஷமா வாழ்வீங்க குடும்பத்தோட. இதுதான் குருவுடைய ஆசீர்வாதம். அது குரு நல்லா இருந்துச்சு அப்படின்னா, குருவுடைய வழிபாடு பண்ணீங்கன்னா காசு பணத்துக்கு சங்கடமே வராது. நீங்க வேணா அதை ட்ரை பண்ணுங்க. 48 வாரம் பண்ணுங்க. இல்ல காலத்துக்கும் வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்க விரதம் இருந்துங்க. இல்ல விரதம் இருக்க முடியலைங்க அப்படின்னா கோயிலுக்கு போங்க, வழிபடுங்க, கண்டிப்பா சூப்பரான ஸ்டேட்டஸ்க்கு வருவீங்க. இப்ப அவரவர் ராசி பலன்களை நம்ம பார்க்கலாம். மேஷ ராசிக்காரங்க நிறைவான நாள் அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய நிறைவு கொடுக்கக்கூடிய நல்ல நாள். உங்களுடைய பணிகள் எல்லாமே முழு மனதுடன் உங்களுக்கு நிறைந்த கூடிய விஷயங்கள் அமையும். இன்னைக்கு முழு மூச்சுடன் எல்லாம் செஞ்சு முடிப்பீங்க. வண்டி வாகனத்துல நல்ல ஒரு பிராப்தம் இருக்கு. உங்களுடைய திருமண நிகழ்ச்சிகள் அப்படிங்கிற பேச்சுவார்த்தை நடைபெறும். இன்னைக்கு முக்கிய முடிவுகள் எல்லாமே எடுப்பீங்க. தொழில் சார்ந்த விஷயத்துல ஒரு அடுத்த லெவல், நெக்ஸ்ட் லெவல் போறக்கூடிய விஷயங்களும் இன்னைக்கு கண்டிப்பா அமையும். இன்னைக்கு சுபமுகூர்த்த நாள் அப்படிங்கிறது சில பேருக்கு திருமணம் பண்ற யோகமும் இன்னைக்கு இருக்கு. திருமணத்தை பத்தி பேசுறதுக்கும் வளகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கும் இன்னைக்கு நாள் குறிக்கிறதுக்கான ஒரு நல்ல நாளாவே இருக்கும்.
அதே மாதிரி இன்னைக்கு பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ளே இருக்க பிரச்சனைகள் எல்லாமே இன்னைக்கு கொஞ்சம் ஸ்டார்டட் ஆகும். ஓகேங்களா? அதே மாதிரி இன்னைக்கு சதுர்த்தி விரதம் அப்படிங்கிறதுனால மாலை வேளைகள்ல பால், தயிர் அப்படிங்கிற விஷயங்களை தானமா கொடுத்தீங்க. 2 பொருள்லாம் கொடுக்கக்கூடாது, 3 பொருள் சேர்த்து தேனும் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. மேஷ ராசிக்காரங்க பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நீங்க வழிபடுற இந்த தெய்வம் வந்து முருகப்பெருமானையும் விநாயகரையும் கும்பிடணும். விநாயகரை ஃபர்ஸ்ட் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் முருகப்பெருமானையும் கும்பிடும் போது நல்ல அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். ஒரு 3 அபிஷேக பொருளாவது மினிமம் கொடுங்க. எருக்கம் பூ அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதை மாலையா கொடுத்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில வருகின்ற துன்பங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகும். அடுத்தது ரிஷப ராசிக்காரங்க, இன்னைக்கு மிகப்பெரிய உச்சாணியை கொடுக்கக்கூடிய நல்ல நாளா இருந்தாலும் சில பணிகள்ல தோய்வு, சில விஷயங்கள்ல பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படுத்தும். நிறைய பிரச்சனையில இருந்து இன்னைக்கு மீண்டு வருவீங்க. யோசிக்காம செஞ்ச விஷயத்துக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு சில பிரச்சனைகளை கொடுத்துரும். மன திடத்தை வளர்த்துக்கணும். இன்னைக்கு மெடிடேட் பண்ணுங்க, ரொம்ப நல்ல விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும். இன்னைக்கு சதுர்த்தி விரதம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பா வாழ்க்கையில முன்னேறக்கூடிய ஒரு நல்ல விஷயமாக அபிஷேக பொருளை இந்த சாயங்கால வேலையில நீங்க போய் கொடுத்துட்டு வாங்க. மாலை வேளைகள்ல சதுர்த்தி விரதத்தை நீங்க கடைபிடிக்கும் போது உங்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்காரங்களுக்கு இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாரா இருக்கணும். அவங்க விநாயகர் வழிபாடு பண்றது இன்னும் பெட்டர் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு மிருகசீரிஷம் திருவாதிரை ரெண்டுத்துக்குமே சந்திராஷ்டமம்னால முக்கிய முயற்சிகள், புது முடிவுகள் அப்படிங்கிறது எடுக்கக்கூடாது. முயற்சி எடுக்கலாம், தடை தாமதங்கள் வரும். அதே அளவுக்கு உங்களுக்கு தெய்வத்தோடைய பிராப்தம் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். இந்த கடவுளுடைய ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கணும் அப்படின்றது தான் உங்களுக்கு இன்னைக்கு விதி. சந்திராஷ்டமம்னால முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடாது, எல்லாத்தையும் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அன்றாட பணிகளை செஞ்சுட்டு வர்றது ரொம்ப நல்லது. வெல்லத்தை உண்பதன் மூலம் சந்திராஷ்டமத்தோடைய வீரியம் அப்படிங்கிறது குறையும். கண்டிப்பா விநாயகர் துதிய மனசுல வச்சு பாடுங்க. இன்னைக்கு விநாயகருக்கு நீங்க 5 அபிஷேக பொருளை கொடுங்க, ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படுத்துவார். கடகராசிக்காரங்க இன்னைக்கு அன்பு மழை பொழியக்கூடிய நாள். கணவன் மனைவிக்குள்ளே ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். இன்னைக்கு உங்களுடைய பிள்ளைகள் மூலியமா ஒரு நல்ல செய்திகள் வரும். நிறைய வெளியில இடத்துக்குலாம் கூட்டிட்டு போவீங்க. நல்ல விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு நடந்தேறக்கூடிய ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லலாம் கடகராசிக்காரங்களுக்கு. இன்னைக்கு மாலை பொழுதுகள்ல சந்திரனை பார்த்து விட்டு பின்னர் சதுர்த்தி விரதம் இருக்கும்போது இந்த சதுர்த்தியானது, இந்த வளர்ப்பிறை சதுர்த்தியான உங்க முக்கிய சுப நிகழ்ச்சிகளை கண்டிப்பா உங்க வீட்டுல நடந்தே ஆகும். உத்தியோகத்துல தொழில நல்ல மேன்மைகள் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். கடகராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு மாலை பொழுதுகளை 3 அபிஷேக பொருளை தானமா கொடுக்கறது, பால், தயிர், வெண்ணெய் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க கொடுக்கலாம். இல்ல பால், தயிர், உங்களுக்கு வெள்ளை பொருள்கள் சம்பந்தப்பட்டது நீங்க தானமா கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படுத்தும். அடுத்தது சிம்ம ராசிக்காரங்க இன்னைக்கு ஒரு லக்ஸூரியஸான ஒரு கம்ஃபர்டபுள் ஜோன்ல இருப்பீங்க. கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு நிறைய ரெஸ்ட் எடுக்கக்கூடிய விஷயங்களும் இருக்கும். நீங்க யோசிக்காம செஞ்ச விஷயத்துல ஒரு சில மனக்குழப்பத்தை கொடுத்தாலும் இன்னைக்கு மிகப்பெரிய மாற்றங்கள், முன்னேற்றங்கள் அப்படிங்கிறதுக்கு முக்கிய முடிவுகளை இன்னைக்கு எடுப்பீங்க. அதனால ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். உங்களுக்கு ரொம்ப நாளா எடுக்க முடியாத ஒரு சில விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு எடுக்கக்கூடிய நல்ல பிராப்தம் அப்படிங்கிறது கண்டிப்பா அமையும். இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக விநாயகர் வழிபாடு அர்ச்சனை உங்க பேர்ல பண்ணிட்டு, உங்க நட்சத்திரத்துக்கு பண்ணிட்டு, அதுக்கப்புறம் உங்களுடைய பக்கத்துல இருக்கிற அந்த விநாயகர் கோயிலுக்கு அபிஷேக பொருளை நீங்க கொடுக்கணும். அர்ச்சனை பண்ணிட்டு அபிஷேக பொருளை ஒரு 5 அபிஷேக பொருளை நீங்க கொடுக்கணும். சிம்மராசி பொதுவாகவே இன்னைக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். கன்னிராசிக்காரங்க வெற்றி மீது வெற்றி உங்களுக்கு கண்டிப்பா வந்து சேரும். எடுக்கின்ற விஷயங்கள் எல்லாமே வச்சது விளங்கும், தொட்டது தொடங்கும், எல்லாமே நல்லது நடக்கும். நன்மை பலன்கள் அதிக அளவுல ஏற்படக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு நல்ல நாள். அற்புதமான ஒரு விஷயங்கள்லாம் இன்னைக்கு பண்ணுவீங்க. நிறைய அதிசயத்தக்க மாற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இன்னைக்கு வழிபாடாக நீங்க பக்கத்துல இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு சென்று திருவோண விரதத்தை கடைபிடிப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லா பலனை கொடுக்கும். அதே மாதிரி விநாயகர் வழிபாடு ஒரு 3 அபிஷேக பொருளை நீங்க கொடுக்கும் போது நல்ல பலன்களை அதை ஏற்படுத்தி விடுவார். கண்டிப்பா இவருக்கு பச்சை மாலை, அது ஏதாவது ஏலக்காய் மாலையோ இல்லை ஏதோ பண்ணிட்டீங்க பெருமாளுக்கு போட்டீங்கனாலும் ரொம்ப நல்லது. துலாம் ராசிக்காரங்க நன்மைகள் அதிக அளவுல ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். இன்னைக்கு எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் வெற்றிகளை குவிக்கக்கூடிய நல்ல நாள். உத்தியோகத்துல, தொழில்ல, மாணவர்களாக இருப்பின் அனைவருக்கும் ஒரு நல்ல பணிகளை செய்யக்கூடிய நிறைவான ஒரு நல்ல நாளாக கண்டிப்பா இருக்கும். துலாம் ராசிக்காரங்களுக்கு மிக முக்கியமான ஒரு போட்டி பொறாமையெல்லாம் களையக்கூடிய ஒரு நல்ல நாள். துலாம் ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக விநாயகர் வழிபாடு பண்றது, 5 அபிஷேக பொருளை வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லது. அது வெண்ணெய், பால், தயிர், இல்லை வெள்ளை பொருட்கள், தேங்காய் அந்த மாதிரி கொடுக்கறது நல்லது. ரொம்ப நல்ல விஷயங்கள் நடக்கும் உங்கள் வாழ்க்கையில. விருச்சிக ராசிக்காரங்க சிந்தனை அதிகரிக்கக்கூடிய நாள். ஃப்யூச்சரை பற்றி ரொம்ப யோசிப்பீங்க. இன்னைக்கு அதுக்கான நாள் இருக்கும். லோன் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். பண வரவு தங்கு தடை இல்லாமல் வரும். ஆனால் வண்டி வாகனத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ப்ராப்பர்ட்டி விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். தாயாருடைய உடல்நிலையில ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாலை பொழுதுகளை சதுர்த்தி விரதத்தப்ப தேங்காயில நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு விளக்கேற்றிவாங்க. ரொம்ப நல்ல பலன்கள் அது கண்டிப்பாக ஏற்படுத்திவிடும். தனுசு ராசிக்காரங்க செலவுகளை இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு விஷயங்களாக அமையும். வரவுக்கு மீறி செலவுகள் அதிகரிக்கும். சுப செலவாக மாத்திக்கிறது புத்திசாலித்தனம். சதுர்த்தி விரதம் அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கிறது. அதே மாதிரி உங்க ராசியாதிபதி குரு அப்படிங்கிறதுனால இன்னைக்கு வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு வழிபடுறது, இல்லை சாய்பாபாவை வழிபடுறது அப்படிங்கிறதுல மிகப்பெரிய நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். மகர ராசிக்காரங்க இன்னைக்கு அமைதி, பொறுமை, எச்சரிக்கை அப்படிங்கிறது கண்டிப்பா உண்டு.
அதை பண்ணி ரொம்ப யோசித்து செய்யக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு அதிகமாக இருக்கும். நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுத்தே தீரும். மகர ராசிக்காரங்க மாலை பொழுதுகளில் தேங்காய் வாங்கி கொடுக்கறது, இப்போ கண்டிப்பாக தேங்காய் வாங்கி ஒரு 5 தேங்காவை வாங்கி உடைச்சி 9 தேங்காயில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட இந்த சனி நாள் வருகின்ற பாதிப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக குறைஞ்சிரும். நல்ல ஒரு 3 அபிஷேக பொருளை நீங்கள் கொடுக்கலாம். மகர ராசிக்காரங்களுக்கு பால், தயிர், அப்புறம் தேன் இல்லாட்டி வாசனை திரவியங்கள் ஏதாவது வாங்கி கொடுக்கலாம். ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படுத்தும். கும்பராசிக்காரங்களுக்கு வரவுகள் அதிகரிக்கும். தன வரவு, தானிய வரவு அப்படிங்கிறதெல்லாம் அதிகம் இருக்கும். பொருள் வரவு அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டங்களில் நீங்கள் ரொம்ப முனைப்புடன் செயல்படக்கூடிய ஒரு விஷயங்கள்லாம் கொஞ்சம் தடை தாமதங்கள் ஏற்படுத்தும். அது விநாயகர் வழிபாடு மூலியமா சரி பண்ண முடியும். நிறைய விஷயம் உத்தியோகம், தொழில், மாணவர்கள் எந்த துறையில இருந்தாலும் இன்னைக்கு சில நெருக்கடிகளுக்கு பின்ன பண வரவு அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. ப்ரொமோஷன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி கும்பராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக விநாயகரை தேங்காய் இருக்கு இல்லையா, தேங்காய் எண்ணெய் போட்டு தேங்காய் உடைச்சி தேங்காய் எண்ணெயில் நீங்கள் தேங்காய் உடைச்சி பஞ்சுத்திரி போட்டு விளக்கேற்றி வர மிகப்பெரிய ஒரு கெடு பலன்கள் அப்படிங்கிறது குறையும். முக்கியமாக ஒரு தேங்காய் உடைச்சி 2 தீபங்க ஏற்றி பாருங்க. அது சதுர்த்தி சதுர்த்தி பண்ணி பாருங்க, ரொம்ப நல்ல பலன்கள் அது ஏற்படுத்தும். மீன ராசிக்காரங்க சோதனையை தாண்டி சாதனை படைக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயமாக இன்னைக்கு அமையும். நிறைய விஷயங்கள் நீங்கள் நெருக்கடிக்கு பிறகு ஒரு சவாலான டாஸ்க்லாம் கம்ப்ளீட் பண்ணி இன்னைக்கு ரொம்ப நல்ல நாளாக உங்களுக்கு கண்டிப்பாக உருவாகும். இந்த சதுர்த்தி உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுத்துரும். மீனராசிக்காரங்களுக்கு வழிபாடாக விநாயகரை வழிபடுறது, அபிஷேக பொருளை அர்ச்சனை பண்ணி அபிஷேகம் பண்ணி அதன் பிறகு உங்களோட வாழ்க்கையில ஏற்படுகின்ற அந்த இடைஞ்சலை தகர்த்து எறியறதுக்கு தேங்காய், அதுல ஒரு 5 தேங்காய் வச்சுக்கோங்க, அதுல 9 தேங்காய் வச்சுக்கோங்க. அதுல நல்லெண்ணெய் போட்டு தீபம் ஏற்றி வழிபடுங்க. அதை எடுத்துட்டு போயிட்டு சாமி கிட்ட வச்சுக்கோங்க. அது வச்சு அவங்க விளக்கேற்றி வழிபட்டாங்கன்னா நீங்கள் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதெல்லாமே விலகும். பொருளாதார நெருக்கடி, கடன் சுமை எல்லா பிரச்சனையும் நல்ல விஷயங்களும் உங்களுக்கு செய்ய ஆரம்பிக்கும். இந்த மீனராசிக்காரங்களுக்கு வழிபாடாக இந்த வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. நாங்கள் சகல ஐஸ்வர்யங்களும் சௌபாக்கியங்களும் கிடைக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.